மூன்று மாநில சட்டமன்ற தேர்தல் காரணமாகவே வக்பு வாரியத்தில் மத்திய அரசு சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளதாக தமிழக காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பாளர் எஸ் ஆர் இப்ராஹிம் கூறியுள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் ஹரிஹரன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இன்றைய தினமானது மக்களவையில் வக்பு சட்ட திருத்த மசோதாவானது கொண்டு வரப்பட்டது. இது குறித்த சில தகவல்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செய்தி தொடர்பாளர் திரு இப்ராஹிம் அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார். சார், நேற்றைய தினம் வந்து வக்பு சட்ட திருத்த மசோதாவானது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு இந்தியா கூட்டணி கண்டனம் தெரிவித்ததற்கான காரணம் என்ன சார்?
முதல்ல ஒரு சட்ட திருத்த மசோதா என்பது இப்போ முத்தலாக் சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க. இதற்கு அடிப்படையாக ஒரு கூற்று இருந்துச்சு. என்னென்னா வந்து பல பேர் நீதிமன்றத்தை நாடி இதில் வந்து மாற்றங்கள் செய்ய வேண்டும், திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று சட்ட மசோதாக்கு அவங்க வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த முறை இந்த ச வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்பது பாஜக அரசினால் தன்னெச்சியாக சூமோட்டாவாக தன்னிச்சையாக எடுக்கப்பட்டது. ஏன் எடுக்கப்பட்டது, என்ன காரணம் அவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வரக்கூடிய மூணு மாநில தேர்தல்களில் எப்பொழுதும் இவர்கள் சொல்வது போல இனவெறி மதவெறிக்கான அரசியலை காலூற்றி கோலூற்றி அதன் மூலியமாக இந்த முறை அரசியலில் களம் காண வேண்டும் என்றது தான் பாஜகவுடைய திட்டம். அதன் காரணமாக தான் இந்த முறை வக்பு வாரிய திட்ட மசோதா என்பது கொண்டு வரப்பட்டது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்தியா கூட்டணி இது முழுக்க முழுக்க இதை மறுத்திருக்கிறது, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். காரணம், இந்த வக்பு வார்த்த வக்பு வாரியத்துடைய திருத்த சட்ட மசோதா என்பது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கும் வகையில் இருக்கிறது. இதை தாண்டி இன மத அடிப்படையில் பல்வேறு பாகுபாடுகளை உண்டாக்கி அதன் மூலியமாக அரசியல் செய்வதற்கு இது வழிவகை செய்கிறது என்பது தான் எங்களுடைய இந்தியா கூட்டணியுடைய நிலைப்பாடு. இப்போ அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சொ அசையும் சொத்து அசையாத சொத்து இது ரெண்டுத்துக்குமான உரிமை வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அச்சொத்துகளுக்கு சட்டங்களின்படி நிர்வகிக்கவும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் தெளிவாக சொல்லுது. இப்போ இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இங்கே அரசியலமைப்பு சட்டம் தெள்ள தெளிவாக ஆர்டிகல் இருபத்தாறில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழி செஞ்ச போது the freedom and security for minorities, அதாவது மைனர் சிறுபான்மை மக்களுக்கான சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அன்றைக்கே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தா, இன்னைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் எதிராக அதற்கு சட்டவிரோதமாக இன்றைக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது, இந்த சட்டத்தை கூட்டுக்குழுவிடம் அனுப்பியிருக்கிறது இந்த பாஜக அரசு. இதுதான் இப்போ நம்ம பார்க்க முடியும்.
சார், இந்த வக்பு வாரிய சட்டத்தில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே சார், அது பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழ்நாடு வக்பு சேர்மனாக தமிழ்நாடுல வழக்கறிஞர் பதிர் சையத் தான் இருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த த தமிழ்நாடு வக்பு பிரதிநிதிகளில் ஃபாத்திமா முசாபர் என்பவர் இந்தியன் யூனிவ முஸ்லீம் லீக் சார்பாக இருக்கிறாங்க. இதை தாண்டி இந்த மண்டல கண்காணிப்பாளராக ஆயிஷா அவர்கள் இருக்கிறாங்க. ஆல்ரெடி பெண்களுக்கான இடம் ஆல்ரெடி இதில் இருக்குது, இல்லாமல் ஒன்றும் கிடையாது. இதை தாண்டி இந்த முறை இவர்கள் வேண்டுமென ஏதோ ஒரு விஷயம் இல்லாத போல இந்த பாஜக அரசு தான் பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுப்பது போல ஒரு தோணியை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்களே தவிர்த்து இது ஆல்ரெடி அப்படி இருக்கு. நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே தமிழ்நாடு வக்பு சேர்மனாக பதில் செய்தவர்கள் இருந்திருக்கிறாங்க. சேர்மனாக இவங்க சொல்றது மெம்பர் சொல்றாங்க, நாங்கள் சேர்மனாகவே இங்கே இருக்குது. அப்போ அப்படி இருக்கிற நிலைமையில இதற்கான சட்டத்தை ஏற்றணுன்ற அவசியம் கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இல்லைன்னா தான் நீங்கள் இந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும். அது ஆல்ரெடி இருக்குது. இதை தாண்டி இது இன்றைக்கு அளவுக்கு இன்றைக்கு வயநாடுல மாபெரும் ஒரு கோர சம்பவம் நிகழ்ந்திருக்குது. இதற்கு இன்னைக்கு கண்டுகொள்ளாத அரசு, மணிப்பூரில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அதுக்கு கண்டுகொள்ளாத அரசு, எல்லா இடத்துலையும் எல்லா மாநிலங்களையும் இன்னைக்கு வேலைவாய்ப்பின்மை இல்லாமல் பல இடங்களை இன்னைக்கு சைனாவோட எல்லையை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை கண்டுகொள்ளாத அரசு இன்னைக்கு வக்பு வாரிய சொத்துக்களில் நேரடியாக கிட்டத்தட்ட வக்பு வாரிய சொத்துக்கள் மட்டும் ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள் இருக்குது. அதில் நேரடியாக பள்ளிவாசல்கள் இருக்குது, எனது மத வழிபாடு தலங்கள் இருக்குது. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நேரடியாக ஞான்வாப்பி போல பள்ளிவாசலில் மத பிரச்சனையை கிளப்பி வந்த இந்த பாஜக அரசு என்பது ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் ஏன் தனிப்பட்ட பிரச்சனையை கிளப்பணும்? நேரடியாக வக்பு வாரிய சட்டத்தின் மூலியமாக நேரடியாக ஒவ்வொரு மத வழிபாடு தலங்களையும் உள்ள போய் அதில் இனவெறி மதவெறிக்கான அரசியலை செய்ய பார்க்கிறது இந்த பாஜக அரசு.
வக்பு வாரிய சட்ட திருத்தம் குறித்து நம்மளுடன் நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார். சென்னையிலிருந்து நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மோகனுடன் செய்தியாளர் ஹரிகரன்.